வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வருக. இன்று உங்கள் வீட்டில் கிரிக்கெட்டுகள் வருவது நல்ல சகுனமா அல்லது கெட்ட சகுனமா என்பதை ஆராய்வோம். அது உங்கள் வீட்டிற்கு செழிப்பையும் மகிழ்ச்சியையும் தருகிறதா, அல்லது அது ஒருவித எச்சரிக்கையை குறிக்கிறதா? இந்த வீடியோவில் மத, கலாச்சார மற்றும் அறிவியல் கண்ணோட்டங்களிலிருந்து முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். உங்கள் வீட்டிற்கு கிரிக்கெட்டுகள் வரும்போது எடுக்க வேண்டிய தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வதால் வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். எனவே ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் கிரிக்கெட்டுகள் வருவது பல மத, கலாச்சார மற்றும் அறிவியல் கண்ணோட்டங்களிலிருந்து பார்க்கப்படுகிறது. மேலும் அவற்றை நம்புபவர்களின் நம்பிக்கைகள் மற்றும் அனுபவங்களைப் பொறுத்து வெவ்வேறு அர்த்தங்களுடன் சுபமானதாகவோ அல்லது அசுபமானதாகவோ விளக்கலாம். ஆங்கிலத்தில் கிரிக்கெட்டுகள் என்று அழைக்கப்படும் கிரிக்கெட்டுகள் இயற்கையில் மிகவும் அமைதியான மற்றும் மென்மையான ஒலியைக் கொண்ட உயிரினம். அவை முதன்மையாக இரவில் அல்லது இருட்டில் தங்கள் ஒலியை எழுப்புகின்றன. மேலும் இந்த ஒலியை கேட்பது பல கலாச்சாரங்களில் குறிப்பாக நல்லதாகக் கருதப்படுகிறது. இந்திய மத மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளின்படி, உங்கள் வீட்டில் கிரிக்கெட்டுகள் வருவது லட்சுமியின் வருகை மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒரு கிரிக்கெட் ஒரு வீட்டிற்குள் நுழைந்து அதன் மெல்லிசை ஒலியை எழுப்பும்போது, அது மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நிதி செழிப்பை குறிக்கிறது என்று கூறப்படுகிறது. மேலும் கிரிக்கெட்டுகளின் சத்தம் வீட்டிற்கு அமைதி, அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலை கொண்டுவருவதாக நம்பப்படுகிறது. ஏனெனில் இந்த உயிரினங்கள் முதன்மையாக இயற்கை சூழல்களில் காணப்படுகின்றன. மேலும் அவற்றின் இருப்பு சுற்றியுள்ள சூழல் சுத்தமாகவும் வாழ்க்கைக்கு உகந்ததாகவும் இருப்பதை குறிக்கிறது. மாறாக, ஒரு வீட்டில் திடீரென கிரிக்கெட் நுழைந்தால், குறிப்பாக எதிர்மறை ஆற்றல் அல்லது மோதல் இருந்தால், அது எச்சரிக்கையின் அறிகுறியாக இருக்கலாம் என்றும், வீட்டிற்குள் சமநிலையை பராமரிக்க பிரார்த்தனைகள், சுத்திகரிப்பு மற்றும் நேர்மறையான நடவடிக்கைகள் தேவை என்றும் சில நம்பிக்கைகள் கூறுகின்றன. அறிவியல் ரீதியாக கிரிக்கெட்டுகள் வீட்டிற்குள் வருவது எந்தவொரு குறிப்பிட்ட ஆபத்தின் அறிகுறியும் அல்ல. மாறாக, இது பெரும்பாலும் வெளிப்புற சூழலில் ஏற்படும் மாற்றங்கள், வானிலை மாற்றங்கள் அல்லது இரவில் வெளிச்சத்தால் ஈர்க்கப்படுவதன் விளைவாகும். உதாரணமாக, கிரிக்கெட்டுகள் முதன்மையாக இருண்ட, வறண்ட இடங்கள் மற்றும் அருகிலுள்ள மண்ணில் காணப்படுகின்றன. மேலும் அருகிலுள்ள தோட்டங்கள், தொட்டிகள் அல்லது திறந்தவெளிகள் இருந்தால், அவை அங்கு தங்குமிடம் தேடும். எனவே அறிவியல் கண்ணோட்டத்தில், ஒரு வீட்டில் கிரிக்கெட்டுகள் இருப்பது அபசகுனமாகக் கருதப்படுவதில்லை. மாறாக, அது இயற்கை உயிரினங்களின் சுற்றுச்சூழல் சமநிலையின் அறிகுறியாகும். மதக் கண்ணோட்டத்தில் கிரிக்கெட்டுகளின் வருகை மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. மேலும் பொருளாதார செழிப்பு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியுடன் தொடர்புடையது. கிரிக்கெட்டுகளின் சத்தத்தை கேட்பது வரவிருக்கும் நல்ல நிகழ்வுகளின் அறிகுறியாகும் என்றும், குடும்ப உறுப்பினர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டுவருகிறது என்றும் பண்டைய நம்பிக்கைகள் கூறுகின்றன. சில வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள், வீட்டில் கிரிக்கெட்டுகள் இருப்பது நேர்மறை ஆற்றலையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருகிறது என்று நம்புகிறார்கள். ஏனெனில் அவற்றின் இசை பொதுவாக எதிர்மறை சக்தியை அகட்டி சுற்றுச்சூழலை சமநிலைப்படுத்துகிறது. மேலும் வீட்டில் கிரிக்கெட்டுகள் இருப்பது விழிப்புணர்வின் அடையாளமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் அவை பூச்சிகள் மற்றும் பிற சிறிய உயிரினங்களை கட்டுப்படுத்துகின்றன, வீட்டைச் சுற்றி தூய்மையை பராமரிக்கின்றன.
கிரிக்கெட்டுகள் வீட்டிற்குள் வருவது குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கும் நல்லதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் அவற்றின் மெல்லிசை ஒலி மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தை மேம்படுத்த உதவும் என்று நம்பப்படுகிறது. இரவில் அதிக சத்தமாகக் கேட்டால் சிலருக்கு கிரிக்கெட்டுகள் எரிச்சலூட்டுவதாகக் கருதப்படலாம். ஆனால் இது அவற்றின் ஒலியின் தீவிரம் மற்றும் உணர்திறன் காரணமாக மட்டுமே. அது அபசகுனமாக கருதப்படுவதில்லை. கிரிக்கெட்டுகள் வீட்டின் விரும்பத்தகாத பகுதியில் நுழைந்தால். எதிர்மறையைத் தடுக்க வீட்டை சுத்தம் செய்வதற்கும் ஒழுங்கமைப்பதற்கும் கவனம் செலுத்துவதற்கான அறிகுறியாகக் கருதலாம். மத மரபுகள் ஒரு விளக்கை ஏற்றி வைப்பது, துளசி செடியின் அருகே வைப்பது அல்லது கிரிக்கெட்டுகள் வீட்டிற்குள் நுழையும் போது வீட்டில் நேர்மறை ஆற்றலை பராமரிக்க நடவடிக்கை எடுப்பது போன்றவற்றை பரிந்துரைக்கின்றன. இதனால் வீட்டிற்குள் கிரிக்கெட்டுகள் வருவது மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பைக் கொண்டுவருவதாகக் கருதப்படுகிறது. மேலும் குடும்பம் ஒரு சமநிலையான மன மற்றும் உடல் சூழலை பராமரித்தால் அது அபசகுனமாக கருதப்படாது. மேலும் கிரிக்கெட்டுகள் இருப்பது குழந்தைகள் மற்றும் முதியவர்களை இயற்கைக்கு நெருக்கமாக கொண்டு வந்து அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தால் நிரப்புவதாக நம்பப்படுகிறது. இது வீட்டில் வசிக்கும் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. குடும்பத்திற்குள் அன்பு, புரிதல் மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிக்கிறது. சமூகக் கண்ணோட்டத்தில் கிரிக்கெட் மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் அதன் வருகை சுற்றியுள்ள சூழலுக்கு பசுமை, புத்துணர்ச்சி மற்றும் வாழ்க்கையின் மீதான அன்பை கொண்டுவருகிறது. எனவே வீட்டில் கிரிக்கெட்டின் வருகை மத மற்றும் கலாச்சாரக் கண்ணோட்டத்தில் மங்களகரமானது மட்டுமல்லாமல். அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் கண்ணோட்டத்திலும் நேர்மறையானதாகக் கருதலாம். இதை பார்த்து குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் வாழ்க்கையில் விழிப்புணர்வு, விடாமுயற்சி மற்றும் நேர்மறையான சிந்தனையை பேணுகிறார்கள். மேலும் இது ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் சமநிலை, ஆரோக்கியம் மற்றும் செழிப்பைக் கொண்டுவரும் என்று நம்பப்படுகிறது. எனவே கிரிக்கெட்டுகளின் வருகையை வீட்டில் நேர்மறையான மாற்றம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக காணலாம். மேலும் அதை அபசகுனமாக கருதக்கூடாது. இந்த தலைப்பை நாம் கவனமாக கருத்தில் கொண்டால், வீட்டில் கிரிக்கெட்டுகளின் வருகை நம் வாழ்வில் இயற்கை, மதம் மற்றும் அறிவியல் இடையே சமநிலையை நிறுவும் ஒரு அனுபவத்தையும் வழங்குகிறது. வீட்டில் கிரிக்கெட்டுகளின் சத்தத்தை கேட்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் தியான அனுபவமாகக் கருதப்படுகிறது. இது பல்வேறு மத, கலாச்சார மற்றும் அறிவியல் கண்ணோட்டங்களிலிருந்து வெவ்வேறு வழிகளில் விளக்கப்படுகிறது. இதை ஒரு நல்ல சகுனம், மன எச்சரிக்கை அல்லது வாழ்க்கையில் இயற்கை சமநிலையின் சின்னமாக விளக்கலாம். இந்திய மரபுகளில் கிரிக்கெட்டுகள் என்று பொதுவாக அழைக்கப்படும் கிரிக்கெட்டுகளின் சத்தம், குறிப்பாக மங்களகரமானதாகவும், வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியின் வருகையின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இரவில் வீட்டைச் சுற்றி அல்லது உள்ளே கிரிக்கெட்டுகள் தங்கள் மெல்லிசை மற்றும் தொடர்ச்சியான ஹம்மிங் ஒலிகளை எழுப்பும்போது. அவை குடும்பத்திற்கு நேர்மறை ஆற்றலைக் கொண்டு வந்து வீட்டிற்குள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பராமரிக்கின்றன என்று கூறப்படுகிறது. மத ரீதியாக கிரிக்கெட்டுகள் லட்சுமி தேவியுடனும் செழிப்புடனும் தொடர்புடையவை. மேலும் அவற்றின் ஒலியை கேட்பது செல்வம், செழிப்பு மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பு மற்றும் ஒத்துழைப்பைக் கொண்டுவரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கிரிக்கெட்டுகளின் சத்தம் மன அமைதி மற்றும் நல்ல தூக்கத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அவற்றின் மெல்லிசை ஒலி வளிமண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது.
மாறாக, ஒரு கிரிக்கெட் திடீரென ஒரு வீட்டிற்குள் நுழைந்தால், குறிப்பாக இரவில், அது வீட்டின் சூழலில் ஏற்றத்தாழ்வு அல்லது எதிர்மறை ஆற்றலின் எச்சரிக்கையாக இருக்கலாம் என்றும், அதை கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் சில நம்பிக்கைகள் கூறுகின்றன. அறிவியல் ரீதியாக, கிரிக்கெட்டுகளின் சத்தம் ஆபத்தின் அறிகுறி அல்ல, மாறாக அவற்றின் இயல்பான நடத்தை மற்றும் சுற்றுச்சூழல் நிலைமைகளின் விளைவாகும். கிரிக்கெட்டுகள் முதன்மையாக இரவில் சுறுசுறுப்பாக இருக்கும், மேலும் சக கிரிக்கெட்டுகளை ஈர்க்க அல்லது பிராந்திய ஆதிக்கத்தை நிரூபிக்க அவற்றின் ஒலிகளை பயன்படுத்துகின்றன. வீட்டைச் சுற்றி தோட்டங்கள், மண் பகுதிகள் அல்லது தொட்டிகள் இருந்தால், கிரிக்கெட்டுகள் இந்த இடங்களுக்கு வந்து தங்கள் ஒலிகளை எழுப்பக்கூடும். இது வெறுமனே ஒரு இயற்கையான நிகழ்வு, அதை அசுபமாக கருதக்கூடாது. கிரிக்கெட்டுகளை கேட்பது சுற்றுச்சூழலில் புத்துணர்ச்சி மற்றும் இயற்கை சமநிலையின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது, ஏனெனில் இது சிறிய பூச்சிகள் மற்றும் பிற உயிரினங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துகிறது மற்றும் வீட்டைச் சுற்றி தூய்மையை பராமரிக்க உதவுகிறது. கிரிக்கெட்டுகளின் சத்தம் வாழ்க்கையில் நுட்பமான செய்திகளையும் தெரிவிக்க முடியும். விழிப்புடன் இருக்க வேண்டிய அவசியம், வீட்டை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருத்தல், குடும்பத்திற்குள் புரிதல் மற்றும் ஒத்துழைப்பை பேணுதல் போன்றவை. மத நம்பிக்கைகளின்படி, கிரிக்கெட்டுகளின் சத்தத்தைக் கேட்பது எதிர்கால நல்ல நிகழ்வுகள் மற்றும் பொருளாதார அல்லது சமூக வெற்றியின் அறிகுறியாகவும் இருக்கலாம், மேலும் இது வீட்டிற்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருவதாகவும் கருதப்படுகிறது. மேலும், கிரிக்கெட்டுகளின் சத்தம் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது, ஏனெனில் அவற்றின் மெல்லிசை ஒலி மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. வாஸ்து சாஸ்திரக் கண்ணோட்டத்தில் கிரிக்கெட்டுகளின் இருப்பு மற்றும் ஒலி நேர்மறையாகக் கருதப்படுகிறது, ஏனெனில் இது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து எதிர்மறை ஆற்றலை நீக்குகிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கிரிக்கெட்டுகளின் சத்தம் தொடர்ந்து கேட்டால், அது மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை மற்றும் நிதி செழிப்புக்கான அடையாளமாக இருக்கலாம். மாறாக, ஒலி திடீரென அதிகமாகவோ அல்லது அசாதாரணமாகவோ அதிகரித்தால், வீட்டில் சுத்தம் செய்தல், ஒழுங்கமைத்தல் அல்லது நேர்மறையான செயல்கள் போன்ற சில மாற்றங்களின் அவசியத்தை குறிக்கலாம். மத மற்றும் கலாச்சாரக் கண்ணோட்டத்தில், கிரிக்கெட்டுகளைக் கேட்பது கடவுளின் ஆசீர்வாதம், லட்சுமி தேவியின் வருகை மற்றும் குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அறிவியல் கண்ணோட்டத்தில், வீடு மற்றும் சுற்றியுள்ள சூழல் இயற்கையானது மற்றும் சமநிலையானது என்பதைக் குறிக்கிறது, இது ஆரோக்கியம் மற்றும் மன சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. கிரிக்கெட்டுகளை கேட்பது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, இயற்கை சமநிலை மற்றும் வாழ்க்கையில் சிறிய மகிழ்ச்சிகளின் முக்கியத்துவத்தையும் நமக்கு கற்பிக்கிறது. கூடுதலாக, நமது வீடுகளிலும் வாழ்க்கையிலும் அமைதி, தூய்மை மற்றும் நேர்மறையை பராமரிப்பது நிதி மற்றும் மன நல்வாழ்வைக் கொண்டுவருவது மட்டுமல்லாமல், அன்பு, ஒத்துழைப்பு மற்றும் குடும்ப செழிப்பையும் அதிகரிக்கும் என்பதைக் குறிக்கிறது. எனவே, வீட்டில் கிரிக்கெட் சத்தம் கேட்பது ஒரு இயற்கையான நிகழ்வு மட்டுமல்ல, மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தின் அடையாளமாகவும் கருதலாம். இதை கேட்பது குடும்ப உறுப்பினர்கள் விழிப்புடன் இருக்கவும், அவர்களின் சூழலையும் நடத்தையையும் சமநிலைப்படுத்தவும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அனுபவிக்கவும் உதவுகிறது.
வாழ்க்கையில் ஏற்படும் சிறிய அறிகுறிகளை புரிந்துகொண்டு, கிரிக்கெட்டுகளின் மெல்லிசை ஒலி மூலம் அதற்கேற்ப செயல்படுவது நமது வாழ்க்கையை நேர்மறையாகவும் சமநிலையுடனும் மாற்ற உதவுகிறது. இதனால் வீட்டில் கிரிக்கெட்டுகளின் சத்தத்தை கேட்பது மத, கலாச்சார, உளவியல் மற்றும் அறிவியல் கண்ணோட்டங்களில் நல்லதாகக் கருதப்படுகிறது. மேலும் அதை அபசகுனமாக கருத முடியாது. நண்பர்களே, வீட்டில் கிரிக்கெட்டுகள் வருவது ஒரு நல்ல மற்றும் நேர்மறையான அறிகுறியாக கருதப்படுகிறது என்பதை இப்போது நீங்கள் புரிந்துகொள்கிறீர்கள். இந்த அறிகுறிகளை பின்பற்றி உங்கள் வீட்டை சுத்தமாகவும், அமைதியாகவும், நேர்மறையாகவும் வைத்திருந்தால், அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும். இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். ஆம், எங்கள் அனைத்து புதிய வீடியோக்களின் அறிவிப்புகளையும் பெற பெல் ஐகானை அழுத்தவும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.